Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
நேஷனல் ஹெரால்டு வழக்கில் ராகுல், சோனியா மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதே.
வணக்கம் நண்பர்களே. நேஷனல் ஹெரால்டு முறைகேடு வழக்கில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, அவரது மகனும் லோக்சபா எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி உள்ளிட்டோருக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் பண முறைகேடு தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகையில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, சாம் பிட்ரோடா, ராஜீவ் காந்தியினுடைய ஊடக ஆலோசகராக இருந்த சுமன் துபே ஆகியோருடைய பெயர்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. ரூபாய் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி அளவுக்கு பண முறைகேட்டில் சோனியா, ராகுல் ஆகியோர் ஈடுபட்டதாக குற்றப்பத்திரிகையில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகையை ஆய்வு செய்த சிறப்பு நீதிபதி விஷால் கோக்னே அடுத்த கட்ட விசாரணையை இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார். அன்றைய தினம் நீதிமன்ற ஆய்வுக்காக அமலாக்கத்துறையின் விசாரணை விவரங்கள் அடங்கிய குறிப்பேட்டை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இங்கு இன்னொன்றை குறிப்பிட்டாக வேண்டும். ஏப்ரல் ஒன்பதாம் தேதியே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. ஆனால் அந்த தகவல் நேற்றுதான் வெளியானது. இனி நேஷனல் ஹெரால்டு வழக்கு என்பது என்ன என்பதை பார்ப்போம். நேஷனல் ஹெரால்டு விவகாரம் என்பது மிக மிக நுட்பமான விஞ்ஞானபூர்வமான மோசடி விவகாரமாகும். பல நண்பர்கள் பணக்காரர்கள் ஆவதற்கு சுய முன்னேற்ற புத்தகங்களை படிப்பார்கள். உடனே பணக்காரர்கள் ஆக வேண்டுமா, குறைந்த முதலீட்டில் கோடீஸ்வரர்கள் ஆவது எப்படி, இது போன்ற தலைப்புகளில் விதவிதமான புத்தகங்களை படித்திருப்பார்கள். இவற்றையெல்லாம் விழுந்து விழுந்து படிப்பதை காட்டிலும் நேஷனல் ஹெரால்டு விவகாரத்தை முழுமையாக தெரிந்து கொண்டாலே போதும். குறைந்த செலவில் இப்படி கூட சொத்துக்களை வளைத்து போட முடியுமா என்று நீங்கள் மலைத்து போய் விடுவீர்கள். சில லட்சம் ரூபாயில் பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை ஆட்டை போட்ட கதைதான் இது. இதன் மைய கதாபாத்திரங்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி. இனி விறுவிறுப்பான கதைக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சுதந்திர போராட்டத்துக்கு துணை நிற்க அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் என்கிற கம்பெனியை நேரு தொடங்கினார். அந்த நிறுவனத்தின் சார்பில் நேஷனல் ஹெரால்டு எனும் ஆங்கில நாளேடு தொடங்கப்பட்டது. அந்த நாளேடு தனிப்பட்ட சொத்தல்ல. அப்போது ரூபாய் ஐந்து லட்சத்தை மூலதனமாக கொண்ட அந்த நிறுவனத்தின் இரண்டாயிரம் பங்குகள் ரூபாய் நூறு முகமதிப்பு உடையதாகவும் முப்பதாயிரம் பங்குகள் ரூபாய் பத்து முகமதிப்பு உடையதாகவும் பிரிக்கப்பட்டன. அந்த பங்குகள் ஐயாயிரம் சுதந்திர போராட்ட வீரர்களால் வாங்கப்பட்டன.
அவர்கள் அத்தனை பேரும் ஏஜேஎல் நிறுவனத்தில், அதாவது அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் அந்த நிறுவனத்தின் பங்குதாரர்களாக விளங்கினார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரசின் அதிகாரப்பூர்வ நாளேடாக நேஷனல் ஹெரால்டு விளங்கியது. நேருவின் மறைவுக்கு பிறகு நேஷனல் ஹெரால்டு நலிவடைய தொடங்கியது. டெல்லி மற்றும் லக்னோவிலிருந்து ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் வெளிவந்த நேஷனல் ஹெரால்டு நிதி நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்தி எட்டு ஏப்ரல் இரண்டாம் தேதி மூடப்பட்டது. இந்த நிறுவனம் பெரும் நஷ்டத்தை சந்தித்த போதெல்லாம் காங்கிரஸ் கட்சியிடமிருந்து வட்டியில்லா கடனை பெற்று வந்தது. இரண்டாயிரத்தி எட்டில் மொத்த கடன் தொகை ரூபாய் தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சம் என்கிற அளவுக்கு இருந்தது. அதே நேரம் அந்த பத்திரிகைக்கு டெல்லி, லக்னோ, போபால், மும்பை, பாட்னா, இந்தூர் ஆகிய நகரங்களில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள அசையா சொத்துக்கள் உள்ளன. இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பத்து நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி கம்பெனிஸ் ஆக்ட் செக்ஷன் இருபத்தி ஐந்தின் கீழ் ஐந்து லட்சம் முதலீட்டில் யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட் என்கிற லாப நோக்கமற்ற நிறுவனம் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்து டிசம்பர் பதிமூணாம் தேதி யங் இந்தியன் கம்பெனியின் இயக்குநராக, அதாவது டைரக்டராக ராகுல் காந்தி நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினொன்னு ஜனவரியில் யங் இந்தியன் கம்பெனியின் மற்றொரு இயக்குநராக சோனியா காந்தி பொறுப்பேற்றார். இந்த காலகட்டத்தில் சோனியாவும் ராகுலும் தலா முப்பத்தி எட்டு சதவீத பங்குகளை வைத்திருந்தனர். மொத்தமாக எழுபத்தி ஆறு சதவீத பங்குகள் சோனியா ராகுல் வசம் இருந்தது. மேலும் சோனியாவுக்கு நம்பகமான மோதிலால் வோரா, ஆஸ்கர் பெர்னாண்டஸ், சுமன் துபே, சாம் பிட்ரோடா ஆகிய நால்வரும் மீதி பங்குகளை வைத்திருந்தனர். இவர்கள் மொத்தமாக இருபத்தி நான்கு சதவீத பங்குகளை வைத்திருந்தனர். இந்நிலையில் காங்கிரசிடமிருந்து வட்டியில்லா கடனாக நேஷனல் ஹெரால்டு வாங்கியிருந்த தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சத்தை வசூலிக்கும் பொறுப்பை புதிதாக தொடங்கப்பட்ட யங் இந்தியன் கம்பெனியிடம் ஒப்படைத்தது காங்கிரஸ். இந்த முடிவு இரண்டாயிரத்தி பதினொன்னில் எடுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து காங்கிரசிடமிருந்து கடனாக வாங்கிய தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சத்தை ஏஜேஎல், அதாவது அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் திருப்பி தர வேண்டும் அல்லது ஏஜேஎல் பங்குகள் அனைத்தையும் தங்களுக்கு மாற்ற வேண்டும் என கோரியது யங் இந்தியன் கம்பெனி. இதன் தொடர்ச்சியாக ஏஜேஎல் கம்பெனியின் அவசர பொதுக்குழு கூட்டம், அதாவது எக்ஸ்ட்ராடினரி ஜெனரல் மீட்டிங் கூடியது. அதில் காங்கிரசிடமிருந்து கடனாக பெற்ற தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சம் அளவுக்கு புதிய பங்குகளை வெளியிட்டு அவை அனைத்தையும் காங்கிரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய யங் இந்தியன் கம்பெனிக்கு மாற்றி விடுவது என தீர்மானம் போடப்பட்டது. அடுத்த சில நாட்களில் ஏஜேஎல் வாங்கின கடனை அடைப்பது என்கிற பெயரில் ஏஜேஎல் தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சம் மதிப்புடைய புதிய பங்குகள் அனைத்தும் யங் இந்தியன் கம்பெனிக்கு மாற்றப்பட்டன. இதன் மூலம் ஏஜேஎல் ஏற்கனவே பங்குகளை வைத்திருந்த ஆயிரம் பங்குதாரர்களின் பங்குரிமை வெறும் ஒரு சதவீதமாக குறைந்தது. முடிவெடுக்கும் அதிகாரம் பெரும்பான்மை பங்குகளை வைத்திருந்த சோனியா ராகுல் கைக்கு போனது. இந்த நடவடிக்கை மூலம் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை நடத்தி வந்த ஏஜேஎல் கம்பெனி யங் இந்தியன் கம்பெனியின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இதனால் சத்தமில்லாமல் ஏஜேஎல் நிறுவனத்துக்கு சொந்தமான இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்களும் நேஷனல் ஹெரால்டு நாளேடும் யங் இந்தியன் நிறுவனத்துக்கு சொந்தமாயிற்று. யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெடின் மேஜர் பங்குதாரர்கள் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்நிலையில் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை தொடர்ந்து நடத்தும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என்றும் இது தங்களது நிறுவனத்தின் நோக்கங்களுக்கு முரணானது என்றும் யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட் அறிவித்தது. இவ்வாறு அறிவித்த போது ஏஜேஎல் நிறுவனத்தின் இயக்குநராக மோதிலால் வோராவும் தலைவராக ஆஸ்கர் பெர்னாண்டஸும் இருந்தனர். இதே காலகட்டத்தில் கொல்கத்தாவை சேர்ந்த ஆபிஜி குழுமத்தின் டோடெக்ஸ் மெர்ச்சன்டைஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியிடமிருந்து ஒரு கோடியை கடனாக பெற்றது யங் இந்தியன் கம்பெனி. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மார்ச் ஒன்னாம் தேதி கடனை வசூலித்து தரும் பணியை தங்களுக்கு வழங்கியமைக்காக ரூபாய் ஐம்பது லட்சத்தை காங்கிரசுக்கு வழங்கியது யங் இந்தியன் கம்பெனி. அதாவது கொல்கத்தா கம்பெனியிடமிருந்து கடனாக பெற்ற ஒரு கோடியிலிருந்து ஐம்பது லட்சத்தை காங்கிரசுக்கு தாரை வார்த்து காங்கிரசிடமிருந்து இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்தை வளைத்து போட்டது யங் இந்தியன் கம்பெனி. வெறும் ஐந்து லட்சம் முதலீட்டு ஒரு நிறுவனத்தை தொடங்கி ரூபாய் ஐம்பது லட்சத்தை காங்கிரசுக்கு வழங்கி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அம்மாவும் மகனும் வளைத்து போட்டனர். இவ்வளவு தந்திரமாக அண்மை காலத்தில் எவரும் செயல்பட்டு இருக்க மாட்டார்கள். ஆனால் டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமியின் மூக்கு வியர்த்தது. ஏதோ தப்பு நடந்திருக்கிறது என்று அவருக்கு பட்டது. களத்தில் இறங்கி மொத்த பரிவர்த்தனைகளையும் அலசி ஆராய்ந்தார். சத்தமே இல்லாமல் ஐம்பது லட்சம் முன்பணத்தில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்து அபேஸ் ஆகி இருப்பதை அவர் கண்டுபிடித்தார். இதைத் தொடர்ந்து டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வழக்கு தொடுத்தார்.
ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏஜேஎல் நிறுவனம் தாக்கல் செய்த வருமான வரி கணக்கில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பங்குதாரர்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பங்குதாரர்களின் அனுமதியே இல்லாமல் மொத்த பங்குகளும் யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டுள்ளன என்று சுவாமி வாதிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஐயாயிரம் சுதந்திர போராட்ட வீரர்களின் பங்களிப்போடு தொடங்கப்பட்ட ஏஜேஎல் நிறுவனத்தின் மொத்த பங்குகளும் வெறும் ஆறு பேரின் கரங்களுக்கு மோசடியாக மாற்றப்பட்டுள்ளன என்று சுவாமி குற்றம் சாட்டினார். இதே குற்றச்சாட்டை பங்குதாரர்களின் வாரிசுகளும் முன்வைத்தனர். முன்னாள் சட்ட அமைச்சர் சாந்தி பூஷன், முன்னாள் நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு, காங்கிரசுடைய முன்னாள் எம்பி விஸ்வபந்து குப்தா, நேஷனல் ஹெரால்டு நாளேட்டின் முதல் ஆசிரியர் ராமோராவின் மகன் விக்ரம் ராவ் ஆகியோர் குற்றம் சாட்டியவர்களில் முக்கியமானவர்கள். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினொன்னு பனிரெண்டு நிதியாண்டில் தன்னுடைய வருமானம் ரூபாய் அறுபத்தி எட்டு லட்சம் என ராகுல் காந்தி பொய்க்கணக்கு காட்டினார். யங் இந்தியன் நிறுவனத்தின் இயக்குனர் என்கிற முறையில் ஏஜேஎல் நிறுவன சொத்துகளின் வாடகை மூலம் கிடைத்த நூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் வருமானத்தை வருமான வரி கணக்கில் காட்டாமல் மறைத்தார் ராகுல் காந்தி. எனவே யங் இந்தியன் நிறுவனத்தின் பங்குதாரர்களான சோனியா, ராகுல், மோத்திலால் வோரா, ஆஸ்கர் பெர்னாண்டஸ் ஆகியோர் இரண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரெண்டில் தாக்கல் செய்த வருமான வரி கணக்கை மறு ஆய்வு செய்ய வேண்டியுள்ளது என்று இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாதம் நோட்டீஸ் அனுப்பியது வருமான வரித்துறை. அதை எதிர்த்து சுமன் துபே, சாம் பிட்ரோடா தவிர மற்ற நால்வரும் தனித்தனியே வழக்கு தாக்கல் செய்தனர். அத்தனை வழக்குகளும் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்ட நான்கு பேருக்கும் டெல்லி உயர்நீதிமன்றம் சம்மன் அனுப்பியது. வழக்கு விசாரணையின் போது நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு கோரி சோனியா, ராகுல் தாக்கல் செய்த மனுக்களை டெல்லி உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் ஏழாம் தேதி தள்ளுபடி செய்தது. இதை அடுத்து இரண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி சோனியா, ராகுல் உள்ளிட்டோர் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். அதைத் தொடர்ந்து அவர்கள் அனைவருக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டது. சோனியாவையும் ராகுலையும் விசாரிக்க வேண்டுமென கோரி டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் வருமான வரித்துறை தாக்கல் செய்த மனு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விசாரணைக்கு வந்தது. இரண்டாயிரத்தி பதினேழு மே பன்னிரெண்டாம் தேதி சோனியாவையும் ராகுலையும் விசாரிக்க வருமான வரித்துறைக்கு அனுமதி வழங்கியது டெல்லி உயர்நீதிமன்றம். இதற்கிடையே நேஷனல் ஹெரால்டு விவகாரம் தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினாறில் அமலாக்கத்துறை விசாரிக்க தொடங்கியது.
சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. சோனியா ராகுல் தவிர ஹரியானாவின் முன்னாள் முதல்வர் பூபிந்தர் சிங் ஹூடாவையும் விசாரித்து வருகிறது அமலாக்கத்துறை. ஹரியானா மாநிலம் பஞ்சுகுலாவில் உள்ள நேஷனல் ஹெரால்டு நிறுவனத்துக்கு சட்டவிரோதமாக நிலம் ஒதுக்கி அந்த நிலத்தை டெல்லியில் உள்ள சிண்டிகேட் வங்கி கிளையில் அடமானம் வைத்து அதில் கிடைத்த பணத்தை கொண்டு மும்பை பந்த்ரா பகுதியில் ஒரு பெரும் கட்டடம் கட்டப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு உடந்தையாக இருந்தவர் அன்றைய ஹரியானா முதல்வர் பூபிந்தர் சிங் ஹூடா. மும்பை கட்டடத்தின் மதிப்பு மட்டும் பதினாறு புள்ளி மூணு எட்டு கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அந்த சொத்து அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டது. இப்போது நேஷனல் ஹெரால்டு வழக்கை வருமான வரித்துறையின் புலனாய்வு பிரிவு, அமலாக்கத்துறை, சிபிஐ என மூன்று புலனாய்வு அமைப்புகள் விசாரித்து வருகின்றன. தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இங்கு நேஷனல் ஹெரால்டு மோசடி விவகாரம் தொடர்பாக பல கேள்விகள் நம் முன் எழுகின்றன. ஏஜேஎல் நிறுவனத்துக்கு சொந்தமாக ஹெரால்டு ஹவுஸ் எனும் ஆறு தளம் கொண்ட பிரம்மாண்டமான கட்டடம் டெல்லி பகதூர் ஷா ஜாஃபர் மார்க்கில் உள்ளது. அங்கு பாஸ்போர்ட் அலுவலகம், டாடா கன்சல்டன்சி நிறுவனம் போன்ற பல முன்னணி நிறுவனங்களின் அலுவலகங்கள் செயல்படுகின்றன. இவை மூலமாக பல கோடி ரூபாய் வருமானம் மாதந்தோறும் வருகிறது. மேலும் லக்னோ, மும்பை, இந்தூர், போபால் நகரங்களில் உள்ள ஏஜேஎல் நிறுவனத்துக்கு சொந்தமான சொத்துகளின் மூலமும் கோடானு கோடி ரூபாய் மாதந்தோறும் கிடைக்கிறது. ஏஜேஎல் நிறுவனத்துக்கு மாத வருமானமே கோடானு கோடி கிடைக்கும் போது காங்கிரஸ் கட்சியிடமிருந்து தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாயை கடனாக பெற்றது ஏன்? அப்படியே கடனாக பெற்றாலும் அதனை தங்கள் வருவாய் மூலமோ அல்லது சொத்துக்கள் மூலமோ அடைக்க ஏஜேஎல் நிறுவனம் முயற்சி செய்யாதது ஏன்? சரி, அடுத்த கேள்வி. யங் இந்தியா நிறுவனம் ரெண்டாயிரத்தி பத்து நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி தொடங்கப்பட்ட நிறுவனம். தொடங்கப்பட்ட ஒரு மாதத்துக்குள் யங் இந்தியா நிறுவனத்துக்கு காங்கிரசிடமிருந்து ஏஜேஎல் நிறுவனம் கடனாக பெற்ற தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சத்தை வசூல் செய்து தரும் பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. இவ்வளவு பெரிய பொறுப்பு இவ்வளவு இளைய நிறுவனத்துக்கு தரப்பட்டது ஏன்? ஏஜேஎல் நிறுவனத்தின் பழைய பங்குதாரர்களின் ஒப்புதல் இல்லாமல் மொத்த பங்கும் யங் இந்தியா நிறுவனத்துக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டது. இது எப்படி சாத்தியமானது? எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு அதிரடியான கேள்வி. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் படி அரசியல் கட்சிகள் லாப நோக்குள்ள நிறுவனங்களுக்கு கடன் வழங்க முடியாது, கூடாது. அப்படி இருக்கையில் ஏஜேஎல் எனும் பத்திரிகை நிறுவனத்துக்கு காங்கிரஸ் கட்சி கடன் வழங்கியது எப்படி?
அதை வசூலிக்கும் பொறுப்பை யங் இந்தியா நிறுவனத்துக்கு கொடுத்தது எப்படி? இந்த கேள்விகளுக்கான விடை புலனாய்வு துறைகளின் விசாரணை முடிவில் தெரிய வரும்.
ராபர்ட் வதேராவிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியிருக்கிறதே.
நில ஒப்பந்தம் தொடர்பான பல முறைகேடு வழக்கு குறித்து காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வதேராவிடம் நேற்று செவ்வாய்க்கிழமை அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டது. விசாரணை ஐந்து மணி நேரம் தொடர்ந்தது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ராபர்ட் வதேரா இயக்குநராக இருந்த ஸ்கைலைட் ஹாஸ்பிட்டாலிட்டி தனியார் நிறுவனம் ஹரியானா மாநிலம் குருகிராம் அருகே உள்ள மனேசர் ஷிகோபூர் பகுதியில் மூணரை ஏக்கர் நிலத்தை ரூபாய் ஐந்தரை கோடி விலைக்கு வாங்கியது. ஓங்காரேஸ்வரர் ப்ராப்பர்ட்டிஸ் என்கிற நிறுவனத்திடமிருந்து அந்த நிலம் வாங்கப்பட்டது. அந்த நில உரிமையை அரசு பதிவேடுகளில் ராபர்ட் வதேராவுக்கு மாற்றும் நடைமுறை வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடைபெற்று முடிந்தது. வழக்கமாக இந்த நடைமுறை நிறைவடைய குறைந்தபட்சம் மூன்று மாதங்கள் ஆகும். அதன் பின்னர் அந்த நிலத்தின் பெரும்பகுதியில் வீட்டு வசதி திட்டத்தை மேற்கொள்ள ஸ்கைலைட் ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனத்துக்கு புபீந்தர் சிங் ஹூடா தலைமையிலான காங்கிரஸ் மாநில அரசு அனுமதி தந்தது. அதனால் அந்த நிலத்தின் மதிப்பு உடனடியாக உயர்ந்தது. பின்னர் அந்த நிலத்தை ரூபாய் ஐம்பத்தி எட்டு கோடிக்கு வாங்க டிஎல்எஃப் யூனிவர்சல் என்கிற மனை விற்பனை நிறுவனம் ஒப்புக்கொண்டு அந்த தொகை தவணை முறையில் வழங்கப்பட்டது. வதேராவுக்கு சொந்தமாக ரூபாய் ஏழரை கோடிக்கு வாங்கப்பட்ட அந்த நிலத்தின் மதிப்பு சில மாதங்களில் எழுநூறு சதவிகிதம் உயர்ந்து ரூபாய் ஐம்பத்தி எட்டு கோடிக்கு விற்பனை செய்யப்பட்டது. இதே காலகட்டத்தில் ஹரியானாவில் land consolidation and land record துறையின் டைரக்டர் ஜெனரலாக இருந்த அசோக் கெம்கா என்கிற நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி நிலப்பதிவிலேயே பெரும் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி டிஎல்எஃப் உடனான நில விற்பனையை ரத்து செய்தார். இதற்காக ஹரியானா மாநில அரசால் அசோக் கெம்கா ஐஏஎஸ் பல வகைகளில் பழிவாங்கப்பட்டார். இந்நிலையில் ராபர்ட் வதேரா மீது பண முறைகேடு தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. அந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜராகுமாறு ராபர்ட் வதேராவுக்கு ஏப்ரல் எட்டாம் தேதி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. ஆனால் அன்றைய தினம் அவர் விசாரணைக்கு ஆஜராகாமல் விசாரணைக்கு வேறு தேதியை முடிவு செய்யுமாறு அமலாக்கத்துறையிடம் கோரினார். இதைத் தொடர்ந்து அவருக்கு மீண்டும் அனுப்பப்பட்ட சம்மன் அடிப்படையில் அவர் புதுடெல்லியில் உள்ள அமலாக்கத்துறை தலைமை அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை ஆஜரானார். அவரிடம் சுமார் ஐந்து மணி நேரம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது அவரின் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. அவரை மீண்டும் புதன்கிழமை ஆஜராகுமாறு அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இங்கு ராபர்ட் வதேராவின் தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பாகவும் சிலவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
தனக்கும் தன் குடும்பத்தினருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் காங்கிரஸை சேர்ந்த எவரும் தனது குடும்பத்தினரை தொடர்பு கொள்ள வேண்டாம் என்றும் இரண்டாயிரத்தி ரெண்டில் வேண்டுகோள் விடுத்தார் ராபர்ட் வதேரா. இதே காலகட்டத்தில் ராபர்ட் வதேராவின் சகோதரர் ரிச்சர்ட் வதேரா தற்கொலை செய்து கொண்டார். ராபர்ட் வதேராவின் சகோதரி மிச்சல் ஓர் விபத்தில் இறந்தார். அவரது தந்தை ராஜேந்திர வதேரா டெல்லி யூசுப் சராய் பகுதியில் உள்ள விருந்தினர் மாளிகையில் இரண்டாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் மூணாம் தேதி சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்து கிடந்தார். இவற்றிலிருந்து பல விஷயங்களை நாமே உணர்ந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.